என் பையனை எம்பி ஆக்கிடுங்க அப்படின்னு கேட்குறதா. ஏங்க நான் எம்பியாக இருக்கேங்க, என் பிள்ளை அமைச்சராக இருக்கணுங்க. ஸோ அப்பம் பிள்ளை அப்பம் பிள்ளை, அதான் தந்தை மகன் தந்தை மகன், மேலே கீழே மேலே கீழே, அதெல்லாம் இருக்கட்டுங்க. இரு, நான் இருக்கேன், என் தங்கை இருக்கேன், என் பையன், இப்படி தான் அந்த மாதிரி ஒரு அரசியல் போகிறது. இன்னைக்கு இங்கேருந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போகுது. இங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது, மக்களுடைய உணர்வு எப்படி இருக்குது, எதிர்ப்பலை எவ்வளவு இருக்குது, திருப்பி திமுகவை தேர்ந்தெடுப்பாங்களா மாட்டாங்களா போகிறது. அதை தான் அவர் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறாரு. உங்களுடைய கணக்கு இவ்வளோதான், உங்களுடைய ரேட்டிங் இவ்வளோதான், எங்களுக்கு தெரியும், நீங்கள் காணா போயிடுவீங்க, திராவிடம் இருக்காது அப்படின்னு சொன்னார். ஏன்னாக்க தமிழ் அவங்களுடைய பேர் வந்து சுமதி, ஆனால் அவங்களை சொல்லிக்கிறது தமிழிச்சி தங்கப்பாண்டியன் சொல்லிக்கிறாங்க. அவங்க தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். 3 பேரும் 3 தலைவர்களுடைய புத்திரர்கள், புதல்விகள். இதுதான் இவங்க என்ன செஞ்சாங்க? இது என்ன சென்னையை வந்து ஒரு குடும்பத்துக்கு, திமுக குடும்பத்துக்கு வித்துட்டாங்களா? அங்கே இருக்கிற வாக்காளர்கள் அப்படிதான் வித்துருக்காங்களா? இதை கண் திறக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, வீடுதோறும் ஸ்டாலின் குரல். அது எப்படிங்க ஸ்டாலின் குரலாக வரும்? மக்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணத்தை ஸ்டாலின் குரல் எப்படி சொல்லுவாங்க? தமிழக அரசின் குரல்னு சொல்லக்கூடாதா? அது எப்படி சொல்கிறாங்க? அவருடைய மகன் என்ன சொன்னார்? மத்திய அரசு உங்க சொந்த காசு தோப்பனார் காசுலேருந்து கொடுக்குறாருன்னு கேவலமாக பேசுகிறாரு. இப்போ நாங்கள் கேட்குறோம், இவருடைய சொந்த காசை வச்சு எங்களுக்கு கொடுக்குறாரா? அந்த அமைச்சருடைய தோப்பனார் தான் எங்களுக்கு கொடுக்குறாரா? அது எப்படி சொல்லுவார்? அந்த கஞ்சா கும்பல்ங்கிறது இவருடைய முதல் குடும்பத்தை சார்ந்து எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. பரவலாக தகவலும் வந்துருச்சு. இன்னும் பிடிபடலை. அது எப்படி பிடிபடாமல் இருக்காரு? கொலை செய்யப்பட்ட தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அவர்களுடைய அழுக்குரல் இவருக்கு கேட்கிறதா? ஸ்டாலின் குரல்ங்கிறாரு வீடுதோறும், இது கேட்கிறதா அவருக்கு? இது ஒரு நாட்டினுடைய ஒவ்வொரு குடும்பத்துடைய அழிவுக்கு எவ்வளவு காரணமாக இந்த திமுக இருந்திருக்குது. இது ஸ்டாலினுடைய குரலை காதுல கேட்குதா அவருக்கு? இதை நான் கேள்வி வைக்கிறோம், பதில் சொல்லுவாரா? இதுதான் நடந்திருக்கு. இந்த குரல் அப்புறம் முதல்ல காதுல விழணும். அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான திருப்பு முனையாக சென்னை நகரம் பார்க்க போகிறது. என்ன விஷயம்னாக்க, மாண்புமிகு பாரத பிரதமர் சென்னைக்கு இது 1, 2, 3வது தடவையாக ஒரு 3 மாதத்துக்குள்ளே வந்திருக்காரு. முதல்ல இதுக்கு வந்தார், திருச்சி பக்கம் வந்தார் தமிழகத்தில். அதுக்கப்புறம் வந்து கேலோ இந்தியா வந்தார். இப்போ திருப்பியும் இன்றைக்கி நாளைக்கு வராரு. நடுவில் திருச்சி போனார், அதுக்கப்புறம் அங்கே பல்லடம் போனார், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படியாக சுழன்று சுழன்று தமிழகத்தை சுற்றியே வராரு. காரணம் என்னங்கிறது மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னாக்கா இந்த இப்போ கேட்டிருப்பீங்க, தூத்துக்குடியில் மாண்புமிகு பாரத பிரதமர் என்ன சொன்னார், அதுக்கு வந்து எதிர்த்தரப்புலேருந்து எந்த மாதிரி ஒரு காட்டான பதிலை கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்கிறது அது ஒரு புறம் இருக்க, இன்னும் சில துணி மணிகளில் பாஜகவினுடைய பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தொகுதியும் அந்த வேட்பாளர்கள் பெயரும் வருவதற்கான அறிகுறிகள் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது சொல்கிறாங்க. நேற்று ராத்திரி மாண்புமிகு பாரத பிரதமர் மற்றும் மூத்த தலைவர்கள் அமித்ஷாஜி, ராஜ்நாத் சிங்ஜி, நிர்மலா சீதாராமன்ஜி, அதுக்கப்புறம் JP Naddaji, அந்த பாராளுமன்ற தேர்தல் குழு உறுப்பினர்கள் வெறும் கிட்டத்தட்ட மிட் நைட் ஃபுல்லாக உட்காந்து ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட்டு ரெடி ஆகிடுது. சில மணி துளிகளில் வெளியில் வரும். அதில் பேசப்படுவது என்ன, ஒரு ஸ்கூப்புமாங்க, அதாவது ஒரு ரகசியமான ஒரு தகவல் என்ன கசிஞ்சிருக்குனாக்க, முக்கியமாக பார்க்கப்பட பொட்டன்ஷியல் கேண்டிடேட், அதாவது முக்கியமான ஒரு வேட்பாளர், நல்ல ஸ்ட்ராங்கான வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பில் தமிழக பாஜக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் பேரும், அதே மாதிரி மத்திய அரசு மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர், ரொம்ப நாளாக காரியகர்த்தாவாக இருக்கிறவர், 3 தடவை முதலமைச்சராக இருந்த திரு சௌஹான் அவர்கள் பெயரும் அடிபடுகிறது. அதனால் நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். அதுவும் பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருப்பாங்க. இதை கேட்ட உடனே இது என்ன, எந்த தொகுதி, என்னைக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 4ஆம் தேதி இதே மேடையில் மாண்புமிகு பாரத பிரதமர் ஏறி நின்று மக்களுக்கு கை காட்டும் போது நம்ம இந்த தமிழக பாஜக மாநில தலைவர் அதுக்கு முன்னாடி உரையாற்றுவார். அவர் ஒரு வேட்பாளராக உரையாற்றுகிறாரா, மாநில தலைவர் உரையாற்றுகிறாரா என்பது ஒரு புறம் இருக்க, வேட்பாளராக முதல் முறையாக அவர் அறிமுகப்படுத்த போது யார் அறிமுகப்படுத்துவாங்க, மாண்புமிகு பாரத பிரதமர் அறிமுகப்படுத்தும் போது அங்கு வரக்கூடிய கரவொலியை விண்ணை பிளக்கும். ஏன்னாக்க பல்லடத்துல விண்ணை பிளந்தது, அதுக்கு மேலே தட்டுறான் தட்டுறான் கை தட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லி தங்கவேலு ஒரு சினிமாவில் சொல்லுவார். அதுக்கு மேலே இருக்க போகுதுன்னு என்னுடைய எண்ணம். இது நடக்க போகுது. அதுக்கான சாத்தியக்கூறுகள் பலவிதமாக இருக்கிறது. இதை குறித்து கூட நேற்றுக்கு நடந்த ஒரு பத்திரிகை சந்திப்பில் கூட அதுக்கான கேள்விகள் அவரிடம் திரு Annamalai அவர்களிடம் வைக்கப்பட்டது. அவர் சொன்னார், பதில், தலைமை என்ன செய்வதோ அதை நான் செய்வேன். தலைமை என்னை கட்சியை வளர்க்க சொன்னதை நான் கட்சியை வளர்த்துட்ருக்கேன். தலைமை என்ன வேட்பாளராக ஒரு தொகுதியில் நில்லுங்கள் என்று ஆணையிட்டால் அதை ஏற்றுக்கொள்வேன். தலைமையை கட்டுப்படுவதுதான் ஒரு தொண்டருடைய அத்தியாய கடமைன்னு சொல்லி பேசினார். இந்த மாதிரி தான் இது பாஜகவினுடைய கலாச்சாரம். ஆனால் திமுகவோட கலாச்சாரம், எங்க நான் இருக்கேங்க எங்கள் ஸ்டேட்டில் பாராளுமன்றத்தில் என் பையன் இருக்கணுங்க, ஆனால் பையனுக்கு கொடுங்க சீட்டு திருச்சி பாராளுமன்றத்தை அப்படின்னு கேட்குறதும், வீராசாமிங்கிறவர் நான் மினிஸ்டராக இருக்கேங்க என் பையனை எம்பி ஆக்கிடுங்க அப்படின்னு கேட்குறதும், ஏங்க நான் எம்பியாக இருக்கேங்க என் பிள்ளை அமைச்சராக இருக்கணுங்க. ஸோ அப்பம் பிள்ளை அப்பம் பிள்ளை, அதான் தந்தை மகன் தந்தை மகன், மேலே கீழே மேலே கீழே, அதெல்லாம் இருக்கட்டுங்க, இரு நான் இருக்கேன், என் தங்கை இருக்கேன், என் பையன், இப்படி தான் அந்த மாதிரி ஒரு அரசியல் போகிறது. அதை தான் இன்றைக்கி பாஜகவில் பெரும் புரளி, அதாவது புரட்சிம்பாங்க, அதை பார்த்து மிரண்டு இருக்காங்க. ஒரு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு இருக்குது, அதாவது வளர்ச்சியாக அழிவா, வளர்ச்சியா அழிவா எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாண்புமிகு பாரத பிரதமர் கீழே குடும்ப அரசியல், அதில் இருக்கிற காங்கிரஸ், திமுக, இந்த பக்கம் அதனுடைய வாரிசுகள் வரிசையாக டிஸ்பிளே பண்ணி வெளிப்படுத்தி போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்குது. இதை பார்த்தோன்னே மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க, அதிர்ச்சி அடைவாங்க. கேள்வி கேட்கறது பாஜக வளர்ச்சியை கொடுக்கிறது, குடும்ப ஆட்சியை எதிர்க்கிறது, லஞ்ச லாவண்யத்தை எதிர்க்கிறது, அதாவது கஞ்சா கலாச்சாரத்தை எதிர்க்கிறது, மது கலாச்சாரத்தை எதிர்க்கிறதுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எந்த அளவுக்கு தன்னை வளர்க்குறாங்க, இந்த மாதிரி அதாவது கஷ்டமான ஒரு கெட்ட பாதையில் மக்களை தள்ளி இவங்க எப்படி பணக்காரங்க ஒரு பக்கமாக வச்சுருக்காங்க. இந்த போஸ்டர் பரவலாக ஒட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுவும் மாண்புமிகு பாரத பிரதமர் நாளன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி இது தேர்தல் பிரச்சாரமாக கையெடுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில். இந்த மாதிரி ஒரு மாறுதலையும் இந்த மாதிரிலாம் களம் பண்ணணும், அப்போ தான் நமக்கு எழுச்சிங்கிறத நல்லா சிந்தித்து அதை தலைமையினுடைய பர்மிஷனை வாங்கி மாநில தலைவர் கையாளுகிறார். அதுதான் முக்கியமாக பதிவு பண்ண விரும்புகிறேன் அதான் கட்சியை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் சொல்ல வந்தது, நாளைக்கு இங்கே சென்னையில் இது நந்தனம் ஒரு பகுதி இருக்குது. அந்த இடத்துல YMCAங்கிற ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி பாஜக தலைமை வந்து தமிழக பாஜக தலைமை காவல்துறையை அணுகியது, எங்களுக்கு இந்த இடம் பத்தாது, பெரிய இடம் வேணும்னு. அதுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க முன் வரவில்லை. என்னுடைய ஒரு நினைப்பாக சொல்கிறேன். ஏன் இந்த பின்காலத்தில் திரு Annamalai, சாரி திரு அண்ணாதுரை, இவருங்க கருணாநிதி அவர்கள்லாம் வந்து பீச் மெரினால கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல கொடுத்துக்கிறதுக்கு ஏன் மறுக்கிறாங்க? கொடுக்கலாம்ல, கேட்டால் ஏன் மறுக்கிறாங்க? காரணம், பாத யாத்திரையும் மறுத்தாங்க சென்னையில். இப்போ அதுக்கு முன்னாடி பாத யாத்திரைக்கு மறுப்பு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பல்லடத்தில் மீட்டிங் நடந்தது, தூத்துக்குடியில் நடந்தது, அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் நடந்திருக்கு. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போய் தான் இந்த ஒரு 3 கிரவுண்ட் இருக்கிற ஒரு YMCAல மட்டும்தான் சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்க. அதையும் விடுறதா இல்லை பாஜக. நல்லா ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கான தயாரிப்புகள் நடந்து கொண்டு இருக்கிறது. Arrangement is in full flow, அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதுக்கான பதிவுகள்லாம் கொஞ்சம் நேரத்தில் உங்கள்கிட்ட பார்ப்பீங்க. அந்த மாதிரி எப்படி அங்கே ஒரு பல்லடத்தில் ஒரு ஒழுங்காக மக்கள் தங்களை கட்டுப்படுத்தி நடந்து கொண்டார்களோ, ஒரு கட்டுப்படுத்தினா ஒரு டிசிப்ளின் வேலை, அதே மாதிரி இங்கேயும் நடக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த இடத்துல எந்த யாராவது பிச்சுக்கிட்டு ஓடுறது, காயை பறிக்கிறது, அதை பறிக்கிறது, இல்லை வேறு விதமான அசிங்க செயல்களை படுறது, தூய்மை இல்லாமல் அந்த இடத்த கலீஜா வைக்கிறது இல்லாமல் ஸ்வச் பாரத்லேருந்து கையாளப்பட்டது உலகளாவே பார்த்தாங்க வீடியோவாக எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்றைக்கி நான் சொல்ல வந்தது, இந்த ஏன் வந்து சென்னையில் அடுத்த தடவை வராருங்கிறத மக்களும் புரிஞ்சுக்கணும். எப்படின்னாக்கா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு பாரத பிரதமருடைய பிரச்சாரம் தொடங்கிவிட்டது. எப்போ? திருச்சியில் முதல்ல 2ஆம் தேதி முதல் பிரச்சாரமே அங்கே தான் ஆரம்பித்தார். அது அரசு இதுவாக இருந்தாலும் அதையும் தாண்டி அதுக்கப்புறம் வெளியில் சில சந்திப்பு பண்ணி நடந்தது. ஸோ அது டெல்டா பகுதியை கருதி நடந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்க திருப்பி சென்னை வந்தார். அது ஒரு அரசியல், அது கேலோ இந்தியாங்கிறது அரசு நிகழ்வு. அதனால் அது பார்த்துட்டு மக்களான தொண்டர்களை பார்த்தாரு, சில நிர்வாகிகளை பார்த்தாரு, அவர்களுக்கான ஆலோசனைகளை கொடுத்தாரு, முடிஞ்சது. அதுக்கப்புறமா டெல்லியில் வந்து தலைமையகத்தில் பாஜக நிர்வாகிகள், அதாவது இந்தியா முழுவதும் இருக்க பாஜக நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு 11,500 பேரை வைத்து அவர்களுக்கு களத்தை எப்படி காணணும், தாமரையை கொண்டு போய் எப்படி சேர்க்கணும், நலத்திட்டங்கள் எப்படி சேர்ந்திருக்கு அப்படின்னு விளக்கணும்னு சொல்லி ஒரு டெலிபரேஷன் 2 நாள் நடந்தது. அதில் குறிப்பிட்ட 11,500 நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்து கொண்டாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே பார்த்தீங்கன்னா பல்லடம் வந்தார். பல்லடத்தை வந்து முக்கியமாக பதிவு பண்ண வேண்டியது அது கட்சி கூட்டம். இது அரசாங்க கூட நிகழ்வு கிடையாது. கட்சி தொண்டர்களை பார்த்து அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், களத்தை எப்படி சந்திக்க வேண்டும், எந்த மாதிரி நிகழ்வுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க திரு Annamalai ஆகட்டும், திரு மாண்புமிகு பாரத பிரதமர் ஆகட்டும், அவர்கள் எந்த பகுதியில் போனாலும் முதல்ல அந்த மண்ணினுடைய மைந்தர்களை பற்றியும் அந்த மண்ணானது எந்த அளவுக்கு சுதந்திர போராட்டத்தில் தன்னுடைய ஈடுபாடை கொடுத்தது, பங்களிப்பை கொடுத்தது, அங்கே என்ன விவசாயம் முக்கியமாக, தொழில் ரீதியாக இந்த பகுதி வந்து முக்கியமாக இருக்கா, எந்த விதத்தில் வருவாயை வந்து மக்களுக்கு கொடுக்கறது, தொழில் வளர்ச்சி வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது, அப்புறம் அங்கே மக்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்காங்க, அந்த எந்த மாதிரி பகுதியெல்லாம் பண்ணி என்ன திருவிழாக்கள் முக்கியம், எந்த கோயில்கள் முக்கியம், எந்த சர்ச்சு முக்கியம், எந்த மசூதி முக்கியம், அப்படிலாம் ஹைலைட் பண்ணி தான் பேசியிருக்காங்க. அதையும் தாண்டி அந்த பகுதியில் இருக்கிற ஆளுங்கட்சி உறுப்பினர் யார், அந்த அமைச்சரா இல்லது சட்டமன்ற உறுப்பினரா, எந்த அளவுக்கு வளர்ச்சி பின்னாடி போயிருக்கு, எந்த அளவுக்கு ஊழல்கள் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரத்தோட ஒவ்வொரு தொகுதியிலையும் திரு Annamalai அவர்கள் பேசி கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி தான் மாண்புமிகு பாரத பிரதமரும் ஒவ்வொரு பகுதியிலும் போகிறச்சையும் அந்த, அதாவது நான் சொல்றது ஒவ்வொரு மாநிலமும், அந்த மாநிலம் போகிறச்ச அந்த மாநிலத்தில் டாலஸ்ட் லீடர் பெருந்தலைவர்கள் யாரோ அவரை நினைவு கூர்றாரு. அது விதமாக தான் அன்னைக்கு இந்த புரட்சி தலைவர் பாரத ரத்னா திரு எம்ஜிஆரை பற்றியும் தன்னுடைய பர்சனல் லெவலில் சகோதரி ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க மேடத்தை பற்றி. அவங்க எந்த அளவுக்கு மக்களுக்கு களப்பணியாற்றினாங்கிறத குறிப்பிட்டார். அதை வந்து இவங்க மாற்று அரசியலாக அதிமுகவை சாஃப்ட் இந்துத்துவ அவங்க அந்த வாக்கு வங்கி சேகரிக்கிறாரு, அதுக்கு பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்லி ஒரு திருச்சி பேசினாங்க. அது கிடையவே கிடையாது. நேற்று கூட திருநெல்வேலியில் வஉசியை பற்றியும், இதற்கு முன்பு பாரதியாரை பற்றி, காமராஜரை பற்றி, வாஞ்சிநாதனை பற்றி, இன்னும் வேலு நாச்சியாரை பற்றி இவங்களெல்லாத்தையும் பேசிக்கொண்டே இருக்கிறாரு மனதில் குரல் கூட. ஸோ அதை பார்க்கணும் நம்ம. அதை விடுத்து இதுதான் அங்கே நிகழ்வு நடந்தது. அப்போ மக்கள்கிட்ட சொல்கிறாரு, தொண்டர்கள்ட்ட, இவ்வளவு நலத்திட்டங்கள் தமிழகத்துக்கு போய் சேர்ந்திருக்கு, ஆனால் தமிழகம் என்ன சொல்கிறது? தமிழக அரசு, திமுக அரசு, மத்திய அரசு ஒன்றுமே செய்வதில்லை, மாற்றான் தாய்மை பாலாக பார்க்கறது, மாற்றுக்கண்ணோட பார்க்கறது, இது உண்மை இல்லை. இதையும் தாண்டி அவர்களுடைய ஊடகங்கள் எல்லாவற்றையும் மறைக்கிறது, அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. தொண்டர்களாக நீங்கள் வீடு வீடாக போங்க, வீடு வீடாக சொல்லுங்க, பேம்ப்ளெட்டை காட்டுங்க அப்படி தான் சொன்னார். இதுதான் அவர் வந்து கொடுத்த அறிவுரை. அப்படி இருக்கிறச்சதான் இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, திமுக காணாம போயிடணும்னு சொல்லி அவர் பேசுகிறாரு, அதெல்லாம் நடக்காது, இவர் தான் வான்வெளியை தப்பிச்சு போனார், அது திமுக வந்து யாரும் அகற்ற முடியாது, அப்படி சொன்னவங்கள தான் அகற்றுவோம்னு சொல்லி. இப்போ நான் ஒன்று பதிய விரும்புகிறேன். இவங்களை வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் வனவாசம் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இவங்களை வனவாசம் வச்சுருந்தாங்க. அப்போ யார் காணா போனாங்க? நீங்கள் தானே பங்காளிகளுக்குள்ள காணா பண்ணீங்களே. அப்போல்லாம் பாஜக இல்லை, இப்போதான் பாஜகங்கிற கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ இங்கே சொல்கிறாரு, அவராக சொல்லலை பாரத பிரதமர், டெல்லிக்கு இங்கேருந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போகுது, இங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது, மக்களுடைய உணர்வு எப்படி இருக்குது, எதிர்ப்பலை எவ்வளவு இருக்குது, திருப்பி திமுகவை தேர்ந்தெடுப்பாங்களா மாட்டாங்களா போகிறது, அதை தான் அவர் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறாரு. உங்களுடைய கணக்கு இவ்வளோதான், உங்களுடைய ரேட்டிங் இவ்வளோதான், எங்களுக்கு தெரியும், நீங்கள் காணா போயிடுவீங்க, திராவிடம் இருக்காது அப்படின்னு சொன்னார். ஏன்னாக்க திராவிடத்தை பற்றி பேசுகிற திராவிட கட்சியில் இருக்கிறவங்களே திராவிடம்னா என்ன ஃபுல்லாக சொல்ல தெரியல. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் 2004 தான் பிறந்திருக்காங்க, அவங்க தான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ஓட் போடுவாங்க. அவங்கெல்லாம் டிஜிட்டல் இந்தியாவில் வந்தவங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் திராவிடத்தை பற்றி கேட்டாங்கன்னா அவங்க டிஜிட்டலில் படிச்சுட்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் பொய்ன்னு. அதை தான் அவர் பாரத சொன்னார், இவங்க ஓட்டு போடச்சு நீங்கள் காணா போயிடுவீங்கிறாரு. அதனால் இது மறுக்க முடியாத விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த தென்பகுதியில் பேசின பேச்சுகளை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது நாளன்னைக்கு நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வை பற்றி. அது என்ன நடக்க போகுது எப்படின்னாக்கா, இந்த முக்கியமாக அவர் தொண்டர்களுக்கு என்ன விஷயங்களை கொண்டு செல்வார், என்ன சங்கதி கொடுப்பார், என்ன புத்திமதி உரைப்பார், களத்தை எப்படி செல்வது அறிவுரை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன சொல்ல போறாருனாக்க, சென்னை நீங்கள் எடுத்தீங்கன்னா வடபகுதி, தமிழகத்தின் வடபகுதி, இவங்க சொல்லிக்கிறது திராவிடமாகிய திமுக நாங்கள் தான் ஸ்ட்ராங்கு அப்படின்னு திமுகவும், பாமக நாங்கள் தான் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது இல்லை என்பது மத்திய உளவுத்துறை கரெக்டாக துல்லியமாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த துல்லிய ரிப்போர்ட் படி முக்கியமாக சென்னை தலைநகரம், சென்னையை பொறுத்த வரைக்கும் 3 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒன்று வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை. 3 பகுதியிலையும் யார் இருக்காங்க? திமுக நான் 8 தடவை ஜெயிச்சிருக்கேன், அவங்க 7 தடவை ஜெயிச்சிருக்கேன், சரி நான் விட்டு கொடுக்குறேன், நீ விட்டு கொடுக்குறேன், ஆனால் வேறு யாரையும் உள்ளே விடாத அப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சொல்கிறோம் வட சென்னை யார்? வீராசாமின்னு ஒருத்தர் மினிஸ்டராக இருக்கார்.
ஆற்காடு வீராசாமி அவருடைய மகன், ரைட்டா, கலாநிதி வீராசாமி. அடுத்தது மத்திய சென்னை, அதாவது பட்டாயம், அதாவது ஆங்கிலேயர்லேருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம். ஆனால் இந்த மாறன்கிற ஃபேமிலியிலேருந்து நம்ம விடுதலை அடையலை மத்திய சென்னை வாக்காளர்கள். ஏன்னா அவருடைய தந்தை, அவர் இறந்த பிறகு அவருடைய இளைய மகன் முரசொலி மாறன், அவர் அதாவது அவர் கலாநிதி வந்து தயாநிதி மாறன், முரசொலி மாறன், தயாநிதி மாறன். எங்க வேற ஆட்களே கிடையாதா? இது என்ன அவங்களுக்கு விலைக்கு வித்துட்டாங்களா? அதுக்கப்புறம் பாருங்க தென் சென்னை. தென் சென்னையில் இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு மகளிர். அவர் யார்? தங்கப்பாண்டியன் ஒரு பெரிய தலைவர் இருந்தார். கலைஞருக்கு பெரிய நெருங்கிய நண்பர், தென் பக்கத்துலேருந்து வந்தவர். அவருடைய மகள் தமிழ், அவங்களுடைய பேர் வந்து சுமதி, ஆனால் அவங்களை சொல்லிக்கிறது தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் சொல்லிக்கிறாங்க. அவங்க தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். 3 பேரும் 3 தலைவர்களுடைய புத்திரர்கள், புதல்விகள். இதுதான் இவங்க என்ன செஞ்சாங்க? இது என்ன சென்னையை வந்து ஒரு குடும்பத்துக்கு, திமுக குடும்பத்துக்கு வித்துட்டாங்களா? அங்கே இருக்கிற வாக்காளர்கள் அப்படிதான் வித்துருக்காங்களா? இதை கண் திறக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இன்னைக்கு தென் சென்னையில் பார்த்தீங்கன்னாக்க இவ்வளவு நாட்களாகியும் இந்த திராவிட கட்சிகள் வந்தும் அந்த OMR ECRங்கிற இடத்துல ஒரு சுடுகாடு இல்லை. இதுதான் வளர்ச்சியா? அது சுடுகாடுக்கு அவங்கள இறந்தவங்களை கொண்டு வரத்துக்கு அவங்க பெசன்ட் நகர் எலக்ட்ரிக் மயானத்துக்கு வர வேண்டிய நிலைமை. அதையும் தாண்டி ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கிடையாது, அரசு மருத்துவமனை கிடையாது. அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது ECR OMRலாம் அவங்க ஒரு சிகிச்சை வருவதற்கு ராயப்பேட்டை ராயப்பேட்டைங்கிற இடத்துல ஒரு அரசு மருத்துவமனை இருக்குது. அதுவோ இல்லை GHO ஓமந்தாருக்கு போகணும். அது அந்த காலகட்டத்தில் அந்த உயிரின் விலை என்ன? இன்னைக்கு சொல்கிறாரு வீடுதோறும் மருந்தகம் அப்படின்னு ஒரு திட்டம். வீடுதோறும் மருந்தகம் அப்படி சொல்கிறாங்களே, அங்கே அரசு மருத்துவமனை இல்லைங்க. அப்படி எப்படி வீடுதோறும் வந்து வளர்ச்சின்னு பேசுகிறாரு ஸ்டாலின் அவர்கள்? அடுத்து ஸ்டாலின் குரல், வீடுதோறும் ஸ்டாலின் குரல். அது எப்படிங்க ஸ்டாலின் குரலாக வரும்? மக்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணத்தை ஸ்டாலின் குரல் எப்படி சொல்லுவாங்க? தமிழக அரசின் குரல்னு சொல்லக்கூடாதா? அது எப்படி சொல்கிறாங்க? அவருடைய மகன் என்ன சொன்னார்? மத்திய அரசு உங்க சொந்த காசு தோப்பனார் காசுலேருந்து கொடுக்குறாருன்னு கேவலமாக பேசுகிறாரு. இப்போ நாங்கள் கேட்குறோம், இவருடைய சொந்த காசை வச்சு எங்களுக்கு கொடுக்குறாரா? அந்த அமைச்சருடைய தோப்பனார் தான் எங்களுக்கு கொடுக்குறாரா? அது எப்படி சொல்லுவார்? அது ஒன்று. ரெண்டாவது பாருங்க, இவர் சொல்கிறாரு இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல். எஸ், இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல். அந்த குரலுக்கு இன்னைக்கு பிடிப்பட்ட கஞ்சா கும்பல், அந்த கஞ்சா கும்பல்ங்கிறது இவருடைய முதல் குடும்பத்தை சார்ந்து எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. பரவலாக தகவலும் வந்துருச்சு. இன்னும் பிடிபடலை. அது எப்படி பிடிபடாமல் இருக்காரு? ஏன்னா அவரே போய் இங்கே இருக்கிற டிஜிபி கிட்ட கேடையை வாங்குறாரு. அப்படி இருக்கும்போது இது என்னது? அதனால் இந்த கஞ்சாவினால் அழிக்கப்பட்ட இளைஞர்கள், அந்த இளைஞர்கள் இந்த வெறியில் கொலை செய்யப்பட்ட தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதரர்கள், சகோதரர்கள், அவர்களுடைய அழுக்குரல் இவருக்கு கேட்கிறதா? ஸ்டாலின் குரல்ங்கிறாரு வீடுதோறும், இது கேட்கிறதா அவருக்கு?
கொலையும் செய்துவிட்டு நான் நல்லது செய்துன்னு சொல்லுவேங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. அது ஒன்று. போதையினால் இங்கே பிரச்சாரத்தை பண்ணி போதையை ஒழிப்பேங்கிற பிரச்சாரத்தை போய் சொல்லி வராங்க. ஆனால் போதையை விற்கிறாங்க. அந்த போதையினால குடும்பமே அழியுது. அடுத்த போதை என்ன? மது. மதுவினால இன்னைக்கு தாலி அறுப்பு, கொலை குத்தம், குழந்தைகள் சாவு அப்படின்னு வருதுங்க. ஸோ அதனால் மது போதை பொருட்கள் விற்கிறது. இது ஒரு நாட்டினுடைய ஒவ்வொரு குடும்பத்துடைய அழிவுக்கு எவ்வளவு காரணமாக இந்த திமுக இருந்திருக்குது. இது ஸ்டாலினுடைய குரலை காதில் கேட்குதா அவருக்கு? இதை நான் கேள்வி வைக்கிறோம், பதில் சொல்லுவாரா? இதுதான் நடந்திருக்கு. இந்த குரல் அப்புறம் முதல்ல காதில் விழணும். இதான் ஸ்டாலின் குரல்ங்கிற வீட்டிலேருந்து ஒரு குரல்ல அழுகிறாங்க, பணம் போச்சு, உயிர் போச்சு, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. அந்த குரல் உங்கள் காதில் விழணும், அதை பதிகிறோம். அடுத்தது இதை பற்றியும் பேசப்படும். 4ஆம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர், தமிழக பாஜக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடியே 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டார். மக்கள் அவேர்னஸ், மக்களே நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த கஞ்சா கடத்தெல்லாம் எப்படி நடக்கும், அதுக்கு போலீஸ் ஆக்ஷன் எப்படி இருக்கும், எப்படி ரெய்டு நடக்கும் அப்படி விழாவாரியாக கொடுத்தாரு ஒரு அலர்ட்டாக. அந்த அலர்ட்டையும் வந்து இது இன்னைக்கு சென்ட்ரலுக்கு போயிருக்கு இன்டெலிஜென்ஸில். இவ்வளவு கோடி, 2000 கோடி, 1300, 3500 கோடி வியாபாரம் நடந்தது இவங்க கொடுக்குற அஃபிஷியல் தகவல். அதையும் தலையிட்டு பண்ணது மத்திய புலனாய்வுத்துறை, இவங்க பண்ணலை. காவல்துறையை கை வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைய வரைக்கும் அவங்கள அலோ பண்ணுறாருனாக்க அவரும் அதில் வந்து தெரிஞ்சு விட்டாரா தெரியாமல் விட்டாரா அவருக்கு அவர் பதில் சொல்லணும், ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இதை பற்றியும் மாண்புமிகு பாரத பிரதமர் கட்டாயமாக அவசியமாக பேசுவார். ஏன்னா இது ஒவ்வொரு குடும்பத்தோட பிரச்சனையாக அமைஞ்சிருக்கு. இது கட்டாயமாக எதிரொலிக்கும் நாளைய மறுநாள் நடக்கும் பரப்புரையில். அதையும் தாண்டி அந்த பரப்புரையில் முக்கியமான ஒரு விஷயம் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இன்னைக்கு சென்னை நகரம், சென்னை நகரத்துடைய ஒவ்வொரு வருடமும் வருகிற அந்த இது இருக்கு இல்லையா, ஃப்ளட்டு, அது போது ஏன் சென்னை இந்த மாதிரி கஷ்டப்படுகிறது, அதுக்கான மாற்றுதல் என்ன, அது எப்படி பாஜக கையாளும் ஆட்சிக்கு வந்தவுடன்கிற ஒரு தெளிவுரை கொடுக்கப்படும். இதுதான் முக்கியமாக மக்களுக்கு தெரிய வேண்டியது. ஒரு காலத்தில் சென்னையில் வந்து தண்ணி கஷ்டம்னாங்க, அதுக்கு ஒரு விடிவு காலம் கொண்டு வந்தாங்க அந்த ஆட்சியில். இப்போ தண்ணியில் மிதக்கும் சென்னையை எப்படி மீட்பது, அதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, தொழில்நகரங்கள் சென்னையை சுற்றி நிறையா இருக்கிறதுனால மக்கள் தொகை பாதிப்புனால வளர்ச்சியும் போக்குவரத்து தடங்களும் நிறையா இருக்குது. அது எப்படி மாற்றணுங்கிறதுக்கான தீர்வும் நடக்கிறது. இது சம்பந்தமாக தான் நேற்று கூட தமிழக பாஜகவில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க, தேர்தல் அறிக்கையை தயார் செய்வதற்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு பாக்ஸை வச்சு அவங்க வந்து தனக்கான விருப்பப்படி உங்களுடைய என்னென்ன தேவைகள்ங்கிறத ஒரு பட்டியலை போடுங்க, ஒரு ஷீட்டுன்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி நமோ ஆப்ன்னு இருக்குது, பாரத பிரதமருடைய ஆப்புன்றாங்க. அந்த ஆப்லேயும் நீங்கள் போய் பதிவு பண்ணலாம். பாமர மக்கள் யாராக இருந்தாலும் பதிவு பண்ணலாம். அந்த ஆப்பை இப்போ டவுன்லோட் பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் கேட்குறாங்க கருத்து கணிப்புன்னு, தமிழ்லையும் நீங்கள் போடலாம், ஆங்கிலத்துலையும் போடலாம், ஹிந்திலையும் போடலாம். உங்கள் பகுதிக்கு என்ன வேணும், என்ன குறைவு அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. அதையும் இப்போ கருத்து கணிப்பு போயிட்டுருக்கு. அதையும் வந்து பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தமிழகத்துக்கான திட்டங்களை கொண்டு வருவாங்க. அதுக்கு தான் நேற்றுக்கு கூட சொன்னார் பாஜக மாநில தலைவர், 2019 திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கை என்ன, பாஜக கொடுத்த தேர்தல் அறிக்கை என்ன. பாஜக கொடுத்த தேர்தல் அறிக்கை வரிசையாக படித்தார். வரிசையாக படிக்கும்போது பத்திரிகையாளர்கள் வெளியில் இருந்தவங்களும் கூட உள்ளே வந்தாங்க. நீங்களும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வெளியில் கொண்டு போகணும், ஏன்னா நீங்கள் கொண்டு போவீங்களான்னு தெரியாது, நாங்கள் சொல்கிறோம். எல்லாத்தையுமே அவங்க கவர் பண்ணிட்டாங்க, ஒன்று கூட விட்டு வைக்கல. ஈவன் 33% காமன் சிவில் கோட் எல்லாமே வந்திருக்கு. இதை பூர்ணத்துவமாக முடித்தது பாஜக. ஆனால் திமுக அதை எடுத்து பார்த்தபோது முதல்ல மாநில உரிமை, அடுத்தது கவர்னர் போஸ்ட் நீக்குவோம், மூணாவது 50 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்று கொடுப்போம், அப்புறம் மகளிருக்கு வேலை திட்டத்துக்கான தொழிற்சாலைகளை ஏற்படுத்துவோம். ஏதாவது ஒன்று நடந்ததா? இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு இருக்குது. அந்த லிஸ்ட்டை படித்து காட்டினார், அதில் ஒன்றுமே நடக்கலை. ஸோ இந்த மாதிரி பெருந்து ஒப்பிடுதல் பார்த்தபோது பாஜக எப்படி இருக்கிறது, திமுக எப்படி இருக்கிறது, அதனால தான் திமுக காணா போகும் என்று மக்கள் தெரிவித்தார்கள். மாண்புமிகு பாரத சொன்னார், பாரத பிரதமர் கூறிவிட்டு சென்றார். இப்படியாக இது குறித்தான ஒரு பரப்புரையும் தொண்டர்களிடம் மாண்புமிகு பாரத பிரதமர் பேசுவார். எப்படி இன்னைக்கு கஞ்சா கலாச்சாரத்தை நம்ம ஒவ்வொருத்தராக தனிமையாக இருந்து அதை எதிர்த்து போராடணும் அப்படிக்கான ஒரு சட்ட ஆலோசனையும் ஒரு மன ரீதியாக இது சைக்கலாஜிக்கலாக எப்படி க்யூர் பண்ணணுங்கிற ஒரு அறிவுரையும் கொடுக்கப்படும். நாளைக்கு வேணால் பாருங்கள். ஸோ இதெல்லாம் மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்க அங்கே வந்து சேர்கள் போடப்பட்டுள்ளது. அவர் வந்து இறங்குவதற்கான ஹெலிபேடு வந்து டெஸ்டிங் நடந்து அதை கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க, செக்கிங் நடக்குது. அந்த ஹெலிகாப்டர் அங்கே ரவுண்டிங்லேயே இருக்குது. அங்கே அந்த இதெல்லாம் வந்து ட்ரோன்ஸ்லாம் தடை பண்ணிட்டாங்க. ஈவன் ஒரு சின்ன வண்டி இப்போ 2 வீலரோ 4 வீலரோ போனால் கூட எஸ்பிஜி வந்து இது போடுறாங்க, ஜாமர் போடுறாங்க, செக்கிங் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு இன்றைக்கே. அப்படின்னு நாளைக்கு எப்படி இருக்கும் பாருங்க. இது ஒரு திருப்பு முனையாக ஒவ்வொரு மண்டலமாக நடந்து கொண்டிருக்கிறது. வேட்பாளராக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் ஸ்டேஜிலையும் இருப்பார், மாநில தலைவராக இருப்பார். இது மிக்க முக்கியமான தருணம் பாஜக தொண்டர்களை பொறுத்த வரைக்குங்கிறத பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.